ஒரு பாம்பு வளைந்து நெளிந்து தரையில் ஊர்ந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த ஒரு குட்டி குரங்குக்கு வேடிக்கையாக இருந்தது. மெதுவாக போய் அந்த பாம்பை கையில் பிடித்து விட்டது. பாம்பும் குரங்கின் கையை இறுக்கமாக சுற்றி கொண்டது. விஷப்பல்லை காட்டி சீறியது. குரங்குக்கு கொஞ்சம் பயம் வந்துவிட்டது. கொஞ்ச நேரத்திலேயே அதன் கூட்டமெல்லாம் கூடி வந்துவிட்டன. ஆனாலும் யாருமே குட்டி குரங்குக்கு உதவ முன்வரவில்லை. ஐயையோ, இது பயங்கரமான விஷமுள்ள பாம்பு, இது கொத்துனா உடனே மரணம்தான். குரங்கு பிடியை விட்டதுமே பாம்பு இவனை போட்டுடும், இவன் தப்பிக்கவே முடியாது என்று குட்டி குரங்கின் காது படவே பேசிவிட்டு ஒவ்வொன்றாக கலைந்து சென்று விட்டன. தன்னுடைய கூட்டமே தன்னை கைவிட்ட சூழ்நிலையின் வேதனை, எந்த நேரமும் கொத்தி குதற தயாராக இருக்கும் நச்சு பாம்பு, மரண பயமெல்லாம் சேர்ந்து குரங்கை வாட்டி வதைத்தன. ஐயோ, புத்தி கெட்டு போய் நானே வலிய வந்து இந்த மரண வலைக்குள் மாட்டிக்கிட்டேனே. குரங்கு பெரிதாய் குரல் எழுப்பி ஓலமிட்டது. நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. உணவும் நீரும் இல்லாமல் உடல் சோர்ந்து போய்விட்டது. கிட்டத்தட்ட மயங்கி சரியும் நிலைக்கு வந்துவிட்டது. கண் இருளத் தொடங்கியது. அந்த நேரத்தில் ஞானி ஒருவர் அந்த வழியே வந்தார். குரங்கு இருந்த நிலைமையை பார்த்ததும் நடந்ததை உணர்ந்து கொண்டார். குரங்கை நெருங்கி வந்தார். சொந்தங்களெல்லாம் கைவிட்டு விட்ட நிலையில் தன்னை நோக்கி மனிதர் ஒருவர் வருவதைக் கண்ட குட்டி குரங்கிற்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. அவர் நெருங்கி வந்து சொன்னார், எவ்வளவு நேரம்தான் பாம்பை கையிலேயே பிடிச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க போற, அதை கீழே போடு அப்படின்னு சொல்றார். குரங்கோ, ஐயையோ, பாம்பை நான் விட்டுட்டா அது என்னை கொன்னுடும் அப்படின்னு சொல்லுது. அவர் மீண்டும் சொன்னார், பாம்பு செத்து ரொம்ப நேரம் ஆச்சு, அதை கீழே வீசு. அவர் வார்த்தையை கேட்ட குரங்கு பயத்துடனே பிடியை தளர்த்தி பாம்பை கீழே போட்டது. அட, நிஜமாகவே பாம்பு ஏற்கனவே குரங்கு பிடியில் செத்துதான் போயிருந்தது. அப்பாடா, குரங்குக்கு உயிர் வந்தது. அவரை நன்றியுடன் பார்த்தது. இனிமே இந்த முட்டாள்தனம் பண்ணாதே என்றபடி ஞானி கடந்து போனார். நம்மில் எத்தனையோ பேர் மனக்கவலை என்ற செத்த பாம்பை கையில் பிடித்து கொண்டு விட முடியாமல் கதறிக்கொண்டிருக்கிறோம். கவலைகளை விட்டொழியுங்கள், மகிழ்ச்சியாய் இருங்கள். ஒவ்வொரு கெட்ட குணங்களும் ஒவ்வொரு நோயை உருவாக்கும். பெருமையும் கர்வமும் இதய நோய்களை உருவாக்கும். கவலையும் துயரமும் வயிற்று நோய்களை உருவாக்கும். துக்கமும் அழுகையும் சுவாச நோய்களை உருவாக்கும். பயமும் சந்தேகமும் சிறுநீரக நோய்களை உருவாக்கும். எரிச்சலும் கோபமும் கல்லீரல் நோய்களை உருவாக்கும். அமைதியை விரும்புவதே அனைத்தையும் குணமாக்கும். ஆரோக்கியமான உடலிலிருந்தே ஆரோக்கியமான சிந்தனைகள் பிறக்கும். உடலின் மனதின் தேவைகளுக்கு மதிப்பளியுங்கள். கவலை யாருக்கு தான் இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு தூக்கி போட்டுட்டு ஜாலியா போயிட்டே இருங்க.
இழந்ததை விடுங்கள், மிச்சம் என்ன இருக்கிறது பாருங்கள். அதிலிருந்து தொடருங்கள். இன்னும் இருக்கிறது வாழ்க்கை நீங்கள் வாழ்வதற்கு. கவலையை தூக்கி எறியுங்கள். நம்பிக்கையோடு நடந்து செல்லுங்கள். அன்பை மட்டுமே சுமந்து செல்லுங்கள். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.